أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. உஸ்வத்துன் ஹஸனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியாக பணிபுரியக்கூடிய ஆலிமா முர்ஷிதா உங்களுடன் ஐந்து நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. யசாவு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹல்ரத் யசாவு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல் குர்ஆனில் அன்ஆம் மற்றும் சாத் ஆகிய இரண்டு சூறாக்களில் கூறப்பட்டுள்ளன. இவர்கள் சாமிரா என்ற பகுதியில் மிக பெரும் செல்வந்தருக்கு மகனாக பிறந்தார்கள். இந்த ஊர் கன்ஆனில் பலஸ்தீன் ஜெருசலமுக்கு வடமேற்கு பகுதியில் ரோமின் கடலோரத்தில் அமைந்துள்ளது. யசாவு அலைஹி வஸல்லம் அவர்கள் இலியாஸ் அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறிய தந்தையின் மகனாவார்கள். மேலும் இலியாஸ் அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரதிநிதியாக அவர்களுடன் ஆரம்பம் முதலே இருந்தார்கள். இலியாஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தான பிறகு இவர்களை நபியாக ஆக்கி பனி இஸ்ராயல்களின் நேர்வழிக்காக அல்லாஹ் அனுப்பினான். இவர்களும் இலியாஸ் அலைஹி வஸல்லம் அவர்களைப் போன்று பனி இஸ்ராயீலை தௌராத்தின் படி செயல்படுமாறு ஆர்வமூட்டி நேர்வழிக்கு வருமாறும் இணை கற்பித்தலை கைவிடுமாறும் வலியுறுத்தி கொண்டே இருந்தார்கள். மேலும் இவர்கள் நபியாக இருந்ததுடன் அரசியல் அறிவு, போர் யுக்தி ஆகியவற்றிலும் தேர்ச்சி பெற்றிருந்தார்கள். இரண்டாவதாக அன்னலாரின் அற்புதம், பழங்களில் சாறு. அல்லாஹ் தாலா நமது நன்மைக்காக பல்வேறு பழங்களுடைய மரங்களை படைத்துள்ளான். இவற்றில் கால பருவ நிலைக்கேற்ப பழங்களை வெளிப்படுத்துகிறான். இந்த பழங்களில் சில வகை புளிப்பாகவும் வேறு சில இனிப்பாகவும் இருக்கின்றன. சில பழங்களில் பழங்களில் சுவையான சாறும் நமக்கு கிடைக்கிறது. மாம்பழம், ஆரஞ்சு, சாத்துக்குடி, திராட்சை முதலான பழங்களில் சாற்றை நாம் சுவைத்து குடிக்கிறோம். ஆனால் இந்த பழங்களில் உயர்தரமான சுவைமிக்க சாறுகளை வெவ்வேறு ருசியுள்ளதாக படைத்தது யார்? நிச்சயமாக நமது தேவைக்காக அல்லாஹ் தனது ஆற்றலினால் இவற்றில் சாற்றை உண்டாக்கியுள்ளான். மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி, மரண சாசனத்தை நிறைவேற்றுதல். குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறுகிறான், சில வாரிசுகளின் பாக பிரிவினை பற்றி கூறிய பிறகு மரணித்தவருக்கு கடன் இருந்தால் அல்லது அவர் ஏதாவது மரண சாசனம் எழுதி வைத்திருந்தால் அவை இரண்டையும் நிறைவேற்றிய பிறகு வாரிசுகள் தங்களுக்கான பாக பிரிவினை பெற வேண்டும் என கூறுகின்றான். கருத்து: மையித் எவருக்காவது ஏதாவது கொடுக்க வேண்டுமென வசியத் செய்திருந்தால் வாரிசுகளுக்கு பாகம் பிரிப்பதற்கு முன் மையத்தின் சொத்தில் மூன்றில் ஒரு பாகத்திலிருந்து வசியத்தை நிறைவேற்றுவது வாஜிபாகும். நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி, உழுவுக்கு பின் கர்ச்சீஃப் உபயோகம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அவர்கள் ஒரு கைக்குட்டை வைத்திருப்பார்கள். உழு செய்து முடித்ததும் அதனால் துடைத்து கொள்வார்கள் என அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்துள்ளார்கள். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, விற்ற பொருளை திரும்ப பெறுதல். ஒரு முஸ்லீம் தான் வாங்கிய பொருளை திருப்பி கொடுத்தால் விற்ற பொருள் திருப்பி வாங்கப்பட மாட்டாது என மறுக்காமல் வாங்கிக் கொள்பவரின் பாவங்களை மறுமையில் அல்லாஹு தாலா மன்னித்து விடுவான் என நபி அவர்கள் கூறினார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி, அல்லாஹ்வின் படைப்பை துன்புறுத்தாதீர். ஒரு பூனையை கட்டி போட்டு பசியுடன் சாகடித்ததால் ஒரு பெண் நரகத்தில் போடப்பட்டாள். அதை அவிழ்த்து விட்டிருந்தாலாவது ஏதாவது ஆகாரத்தை புசித்து உயிர் பிழைத்திருக்கும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். ஏழாவதாக உலகத்தை பற்றி, ஆடம்பரத்தை தவிர்ப்பீர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஏமனுக்கு அனுப்பும்போது ஆடம்பர வாழ்க்கையை தவிர்த்திடுங்கள், ஏனெனில் அல்லாஹ்வின் நல்லடியார்கள் ஆடம்பர வாழ்வை விரும்ப மாட்டார்கள் என அறிவுரை கூறினார்கள். எட்டாவதாக மறுமையை பற்றி, சுவனத்தின் மேல்மாடி யாருக்காக? எவர்கள் தங்கள் இரட்சகனுக்கு அஞ்சுகிறார்களோ அவர்களுக்கு சுவனத்தில் மாளிகைகள் உள்ளன. அவற்றுக்கு மேல் மாடிகளும் இருக்கும். அவற்றின் கீழே ஆறுகள் சதாவும் ஓடிக்கொண்டே இருக்கும். இதுவே அல்லாஹ்வின் வாக்குறுதி. அல்லாஹ் தன் வாக்குறுதியில் மாறமாட்டான் என குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம், உள்நாக்கிற்கான மருத்துவம். குழந்தைகளின் தொண்டையில் வலி ஏதும் இருந்தால் தூய சாம்பிராணியை நீரில் உரைத்து மூக்கிலிடுங்கள் என நபி அவர்கள் கூறினார்கள். பத்தாவதாக குர்ஆனின் அறிவுரை, சத்தியத்தை முறிக்காதீர். குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறுகிறான், நீங்கள் அல்லாஹ்வின் உடன்படிக்கையை நிறைவேற்றுங்கள். அல்லாஹ்வை உங்களுக்கு சாட்சியாக நீங்கள் ஆக்கிய நிலையில் அவன் மீது சத்தியம் செய்த பின்னர் அந்த சத்தியங்களை நீங்கள் முறிக்காதீர்கள். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.